எந்தவொரு தூதரையும் அவரது சமூகத்தின் மொழியிலேயே அன்றி நாம் அனுப்பவில்லை என கண்ணியமிக்க அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்ற பதினான்காவது அத்தியாயத்தின் நான்காவது வசனத்தை முன்வைத்து முக்கிய ஒரு கேள்வியை தொடுத்திருக்கின்றார். அவர் என்ன கேட்கின்றார் என்றால், இறுதி தூதராகிய முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒட்டுமொத்த உலகத்தினருக்கும் நபியாக அனுப்பப்பட்டுள்ளார்கள். அப்படி என்றால் இந்த வசனத்திலே ஒவ்வொரு தூதரும் அவரது சமூகத்தின் மொழியை கொண்டே அனுப்பப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. அரேபியர்களுக்கு மத்தியிலே அந்த நபி அனுப்பப்பட்டார்கள். ஏனைய சமூகங்களுக்கும் அவர்கள் நபிதானே. இந்த நிலையில் இந்த வசனத்தை எப்படி புரிந்து கொள்வது என்பதே இந்த நண்பரின் கேள்வியாகும். இந்த கேள்வி நேர்வழியிலே நடந்து சுவனம் செல்ல விரும்புகின்ற ஒவ்வொருவருக்கும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் பற்றி கேட்கப்பட்டுள்ளது. குர்ஆனை எப்படி புரிந்து கொள்வது என்பதில் தெளிவில்லாதவர்கள்தான் மிக அதிகமானவர்கள். உலமாக்கள் உட்பட நேர்வழியிலிருந்து நரகம் செல்லுகின்ற வழியிலே பயணித்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்வதென்றால், நபியிடம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் ஒரு சிலர் நபியின் மரணத்திற்கு பிறகு குர்ஆனை எப்படி விளங்க வேண்டுமோ அப்படி விளங்காததன் காரணமாக கடுகளவு கூட ஈமான் இல்லாத நிலைக்கு மாறி குர்ஆனுக்கு விளக்கம் தருகின்ற சுன்னாவை மறுத்து நரகம் செல்லுகின்ற வழிகட்ட கொள்கையிலே சென்று மரணித்தார்கள். எனவே குர்ஆன் வசனங்களை எப்படி விளங்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது. குர்ஆனை தந்த அல்லாஹ் அதனை நபியவர்களுக்கு ஓதி காட்டுகின்ற போது, நபியவர்கள் அவசரப்பட்ட போது, நாம் ஓதுவது போன்று ஓதுவீராக, சும்மா இன்ன அலைனா பயானா, அதன் பிறகு அதனை தெளிவுபடுத்துவதும் எமது கடமையாகும் என்று கண்ணியமிக்க அல்லாஹ் கூறுகின்றான். அதேபோன்று நபியே, மக்களுக்கு இறக்கப்பட்ட இந்த அல் குர்ஆன் என்ற வேதத்தை மக்களுக்கு நீர் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே உம்மீது இறக்கியருளினோம் என்றும் குர்ஆனிலே கூறுகின்றான்.
எனவே குர்ஆன் வசனங்களை புரிந்து கொள்வதற்கு வஹி மூலம் நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சுன்னா சஹீஹான ஹதீஸின் ஒளியிலே நாம் விளங்க வேண்டும். இப்போது இந்த பதினான்காவது அத்தியாயத்தின் நான்காவது வசனம் என்ன கூறுகின்றது? ஒமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி. எந்த ஒரு தூதரையும் அவரது சமூகத்தின் மொழியிலேயே அன்றி நாம் அனுப்பவில்லை என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதன் அடிப்படையில் இறுதி தூதரையும் அவர்களது சமூகத்தின் மொழி அரபு மொழியிலேயேதான் அல்லாஹ் அனுப்பியிருந்தான். எனவே குர்ஆன் வசனத்திலே எந்த சிக்கலும் கிடையாது. அதாவது ஒவ்வொரு தூதரையும் அனுப்புகின்ற போது அவர்களது சமூகத்தினர் பேசக்கூடிய மொழியிலே அந்த மக்கள் புரிந்து கொள்ளும் விதத்தில் அல்லாஹ் தூதர்களை அனுப்பி சுவனம் செல்லக்கூடிய அந்த பாதை பற்றி தெளிவுபடுத்தி இருக்கின்றான். அதே போன்று இறுதி நபியும் அரபிகளுக்கு மத்தியிலே அரபு பேசக்கூடிய அந்த நபி தூதராக அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்டார்கள். இங்கே மேலதிக விடயம் என்ன என்பதை சஹீஹுல் புகாரியிலே காணப்படுகின்ற ஒரு ஹதீஸிலே அந்த விளக்கம் இருக்கின்றது. இறுதி நபியும் அவர்களது சமூகத்தின் மொழி அரபு மொழியை கொடுத்து அனுப்பப்பட்டிருந்தாலும் அந்த நபியிலுள்ள விசேடம் அதன் பிறகு நபிமார்கள் இல்லை என்பதால் அந்த நபியை ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் நபியாக தூதராக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். குர்ஆன் வசனத்திற்குரிய இந்த விளக்கத்தை சஹீஹான ஹதீஸிலே நாம் காணலாம். உதாரணமாக சஹீஹ் புகாரியிலே முன்னூற்றி இருபத்தி எட்டாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். குர்ஆனை நாமே தெளிவுபடுத்துவோம் என கூறிய அல்லாஹ் குர்ஆனுக்கு அப்பால் அவனுடைய வஹியாக நபியின் வார்த்தைகளில் தான் அவற்றை தெளிவுபடுத்தியிருக்கின்றான். அந்த மனிதர் வஹியை தவிர வேறு எதனையும் மொழிவதில்லை என்று குர்ஆனிலே அல்லாஹ் இதற்கு சாட்சியம் கூறியிருக்கின்றான். அந்த வகையில் வஹியின் இன்னொரு பகுதியாகிய சஹீஹான ஹதீஸிலே அந்த நபி அவர்கள் கூறுகின்றார்கள், உதீது ஹம்சன் லம் யுக்தஹுன்ன அஹதுன் கப்லி, எனக்கு முன்னர் எந்த ஒருவருக்கும் கொடுக்கப்படாத ஐந்து விடயங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த ஐந்து பற்றி விவரித்து இறுதியிலே கூறுகின்றார்கள், வகான நபியு யுப்அஸு இலா கௌமிஹி ஹாஸத்தன். பொதுவாக நபிமார்கள் அவர்களது சமூகத்திற்கு மட்டும்தான் அனுப்பப்பட்டு கொண்டிருந்தார்கள். வபுஇஸ்து இலன்னாசி ஆம்மா, நானோ ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் பொதுவாக அனுப்பப்பட்டுள்ளேன் என்று அந்த விசேட தன்மை பற்றி நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த குர்ஆன் வசனம் அல்லாஹுடைய சுன்னா ஒவ்வொரு சமூகத்திலும் ஒவ்வொரு கிராமத்திலும் அந்த கிராம சமூக மக்கள் எந்த மொழியை பேசுகின்றார்களோ அதே மொழியிலே அல்லாஹுடைய நேர்வழியை தெளிவுபடுத்தக்கூடியவர்களைத்தான் அல்லாஹ் தூதர்களாக அனுப்பியிருக்கின்றான். இது தொடராக நடந்து வந்த விடயம். அந்த வகையிலே இறுதி நபியையும் அந்த சமூகம் பேசும் மொழியிலே அனுப்பிவிட்டு அதன் பிறகு வேறு நபி இல்லை என்பதால் அதே நபியை ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் நபியாக ஒரு விசேட தன்மையோடு அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான். எனவே இந்த குர்ஆன் வசனம் மனித இனம் ஆரம்பித்தது முதல் இறுதி நபி வரைக்கும் அல்லாஹுடைய சுன்னா என்ன என்பதை கூறுகின்றது. அதே சுன்னாவின் அடிப்படையில் இறுதி நபி அவர்கள் அரபு மொழி மூலம் அதனை பேசக்கூடிய அந்த சமூகத்திற்கு அனுப்பப்பட்டாலும் அந்த நபியில் மாத்திரம் விசேடமாக மேலதிக சிறப்போடு மறுமை நாள் வரைக்கும் தோன்றக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் அதே ரசூலை அல்லாஹ்வின் தூதராக ஆக்கியிருக்கின்றான். எனவே இந்த குர்ஆன் வசனத்தை இப்படி அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட விளக்கத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு புரியாதவர்கள் குஃப்ரான வழியிலே பயணித்து நரகம் செல்லக்கூடிய நிலையில் மரணிப்பார்கள் என்பதை ஆழ் மனதிலே நாம் பதித்துக் கொள்ள வேண்டும். நபியிடம் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு சாரார் நபி மரணித்ததன் பிறகு நரகம் நுழைந்தவர்கள் முஸ்லிம்களாக இருந்தால் மீண்டும் சுவனம் வருவார்கள் என்ற அடிப்படை கொள்கையை மறுத்தார்கள். குர்ஆன் இதனை மறுக்கின்றது என தப்பாக புரிந்தார்கள். ஆனால் நபி தோழர்கள் அதனை ஹதீஸை கொண்டு தெளிவுபடுத்தி குர்ஆனின் சரியான விளக்கத்தை கூறினார்கள். இன்றும் ஒரு உதாரணம் கூறுவதென்றால், பிரபல ஆலிமான பி ஜெயினுலாபிதீன் என்பவர் குர்ஆனை ஹதீஸின் ஒளியில் புரியாமல் ஹதீஸை குர்ஆனுக்கு முரணானது என கூறி குஃப்ரான வழியிலே பயணிக்கின்றார். எனவே குர்ஆனை அல்லாஹ் தந்த விளக்கமாகிய சஹீஹான ஹதீஸின் ஒளியில் புரிய வேண்டும். இந்த அடிப்படையிலே நாம் நேர்வழி பெற்றால் தெளிவான நபி அவர்கள் கற்றுத்தந்த சரியான அந்த நேர்வழியிலிருந்து நாம் முஸ்லிமாக மரணிக்க முடியும். எனவே குர்ஆன் வசனத்தை சஹீஹான ஹதீஸின் ஒளியில் விளங்க வேண்டும் என்ற அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த குர்ஆன் வசனம் இறுதி நபியும் அவர்களது சமூகத்தின் மொழியில்தான் அனுப்பப்பட்டார்கள். அதே நேரம் அந்த நபியின் சிறப்பு ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் நபியாகவும் அந்த நபி ஆக்கப்பட்டுள்ளார்கள். இதுதான் இந்த குர்ஆன் வசனத்தின் அல்லாஹ் தந்த விளக்கத்தின் அடிப்படையில் சரியான விளக்கமாகும். இவ்வாறு சஹீஹான ஹதீஸை கொண்டு குர்ஆனை புரிந்தால் மட்டும் தொடர்ந்து நேர்வழியில் இருக்கும் பாக்கியம் கிடைக்கும். இந்த தெளிவில்லாதவர்கள் பெரும் ஆலிம்களாக இருந்தாலும் அவர்கள் குஃப்ரிலே சென்று விடுவார்கள் என்ற விடயத்தை பயந்து அதிலிருந்து எச்சரிக்கையாக நாம் நடந்து கொள்ள வேண்டும்.